அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்தார் பெரியாழ்வார். யாராலே என்ன ஆபத்து அவனுக்கு விளைந்து விடுமோ என்று அஞ்சினார். அச்சம் கொள்ள வேண்டாத இடத்திலே எல்லாம் வல்லவனான பகவான் அவனுக்கு ஒருவராலும் ஆபத்து வாராது என்ற ஞானம் அவருக்கு பிறந்திருக்கச் செய்தேயும் அந்த ஞானத்தினுடைய முதிர்ந்த நிலையிலே அவருக்கு ஞானத்தை விட பரிவு அதிகமாகிவிட்டது, அன்பு அதிகமாகிவிட்டது. அந்த அன்பின் காரணமாக இவனுக்கு யாராலே என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சினார். அவனுக்கு தாம் பல்லாண்டு பாடினார். தாம் பல்லாண்டு பாடியதோடு மட்டும் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. இன்னும் பல பேரையும் அழைத்து அவனுக்கு பல்லாண்டு பாடச் செய்ய வேண்டும் என்று அவர் பல பேரை அழைத்தார். அவர்கள் பெரியாழ்வாரோடு கூடினார்கள். கூடி அவர்கள் பெரியாழ்வாரோடு சேர்ந்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடினார்கள் என்று இதுதான் திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தத்திலே நடைபெற்ற விஷயம். அந்த திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தத்திலே முதல் பாசுரத்திலேயே மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா என்று அந்த கண்ணபிரானுடைய சரித்திரத்தை சொன்னவர். மேலே ஒரு கடைசியிலே ஒரு பாசுரத்திலே நடுவிலே கூட அவர் வாணனை ஆயிரம் தோள்களும் பொழி குருதி பாய சுழற்றிய ஆழிவல்லான் என்று நடுவிலே கண்ணபிரானுடைய சரித்திரத்தை அனுபவித்தார். அதற்கு மேலே கடைசியிலே ஐந்தலைய பைன்னாகத்தலை பாய்ந்தவனே என்று காளியனுடைய தலைமேலே நின்று நர்த்தனமாடி அவனை மர்தனம் செய்தான் என்று இப்படி கிருஷ்ணாவதார சரித்திரங்களை அனுபவித்தார். இப்படி அனுபவித்த உடனே பெரியாழ்வாருக்கு அதுவே பின்னாட்டுகிறது, அதாவது அதுவே தொடர்கிறது. எப்படி தொடர்கிறது? கிருஷ்ணாவதார சரித்திரங்களையே நாம் அனுபவித்து போதுபோக்குவோம் என்று நினைத்து அவர் அதை சொல்லத் தொடங்குகின்றார். அதுதான் பெரியாழ்வார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தமாக விரிந்தது. அதிலே கீழே அவர் அந்த அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் என்று தமக்கு மிகவும் ஆப்தரான அந்த செல்வநம்பி என்கிறவரை பற்றியும் தெரிவித்திருக்கிறார். அந்த செல்வநம்பி என்பவர் யார் என்றால் அவர் அணி கோட்டியர்கோன், திருக்கோட்டியூர் என்கிற திவ்ய தேசத்திலே அவதரித்தவராம் அந்த செல்வநம்பி. அவரை பற்றியும் திருப்பல்லாண்டிலே தெரிவித்தார்.
ஆ கண்ணனுடைய அனுபவம், அந்த கண்ணனுடைய அடியவர்களிலே ஒருத்தர் என்று சொல்லலாம்படி இருக்கக்கூடிய அந்த திருக்கோட்டியூர் செல்வ நம்பி, அவரை பற்றிய அனுபவம் இரண்டும் திருப்பல்லாண்டிலே இருந்தபடியினாலே அது பெரியாழ்வார் திருமொழியிலே தொடருகிற பொழுதோ கண்ணபிரான் அவதரித்த அந்த நாள் அன்றைய தினம் ஆய்ப்பாடியிலே எப்படியெல்லாம் கொண்டாட பெற்றது என்று அதை நினைத்து பார்த்தார். உடனே இவருக்கு அப்படியே கண் முன்னாலே அந்த நிகழ்ச்சி அப்பொழுதுதான் நடைபெறுவது போலே தோன்றுகிறதாம், அப்படியே தெரிகிறது. எம்பெருமானுடைய அருளாலே அந்த மயர்வர மதிநலத்தாலே எல்லாவற்றையும் தான் நேரே காணுகிறார். அப்படி கண்டவர் என்ன செய்கிறார் என்னால் அவற்றை அப்படியே தம்முடைய திருவாக்காலே வர்ணிக்கிறார். அப்படி வர்ணிக்கிற பொழுது அந்த கிருஷ்ணாவதார சரித்திரத்தை மட்டுமல்லாமல் அந்த திருக்கோட்டியூரையும் சேர்த்து கொண்டார். இதில் காரணம், தாம் இப்பொழுது இப்படி பெரியாழ்வாராக திகழ்வதற்கு அந்த செல்வநம்பிதானே காரணம். அந்த செல்வநம்பி அப்படி அவர் இருந்ததற்கு காரணம் அவர் அவதரித்த திருக்கோட்டியூர் தானே. ஆயினால திருக்கோட்டியூரையே மனத்திலே வைத்துக் கொண்டார். உடனே அந்த முதல் பாசுரத்திலேயே, பெரியாழ்வார் திருமொழியினுடைய முதல் பாசுரத்திலேயே திருக்கோட்டியூர் கண்ணன் இப்படி வந்து அவதரித்தான் என்று தெரிவிக்கிறார். திருக்கோட்டியூர் கண்ணனா என்றால் கண்ணன் என்கிற சொல்லுக்கு தலைவன் என்று ஒரு பொருள் உண்டு. அதன் பிரகாரம் பார்த்தால் திருக்கோட்டியூருக்கு தலைவனான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவன்தான் வந்து இங்கே அவதரித்தான் என்று சொல்லுவதாகவும் அப்படி கொள்ளலாம். பாசுரத்தை பார்ப்போம்.
வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில்.
என்ன சொன்னம் எதிரெதிர் தூவிடம் கண்ணன் மொத்தம் கலந்தலராயித்து.
கண்ணபிரான் அவதரித்த பொழுது திருவாய்ப்பாடியிலே என்ன ஆயிற்று என்று தெரிவிக்கிறார். ஆனால் திருவாய்ப்பாடி என்று சொல்லாமல் தொடங்குகிற பொழுது எப்படி தெரிவிக்கிறார்? வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் பிறந்தினில் என்று தெரிவிக்கிறார். திருக்கோட்டியூர் கண்ணன் என்று தெரிவிக்கிறார். திருக்கோட்டியூர் கண்ணன் என்னால் திருக்கோட்டியூரிலே எழுந்தருளியிருக்கிற எம்பெருமான், அவருக்கு சௌமிய நாராயணன் என்று திருநாமம் என்று இருக்கட்டும், அந்த எம்பெருமான் தானே கண்ணனாக வந்து அவதரித்தான். ஆயினாலே அவனை திருக்கோட்டியூர் கண்ணன் என்னே சொல்லுகிறார் என்று சொல்லலாம். அல்லது திருக்கோட்டியூருக்கு தலைவன் என்றும் அப்படிப்பட்டவன் தான் இங்கே வந்து அவதரித்தான் என்று சொல்லலாம். இன்னொரு விசேஷமும் உண்டு. இந்த கண்ணபிரானாக வந்து அவதரிப்பதற்கு முன்னமே தேவர்களெல்லாம் போய் அந்த பகவானிடத்திலே சரணாகதி பண்ணுகிறார்கள். துஷ்டர்களாலே பூமி நிறைந்து விட்டது, இந்த பூபாரத்தை நீர் குறைத்து தர வேண்டும் என்று எல்லாரும் கூட்டமாக சென்று பகவானை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறார்களாம். அது திருப்பார்கடலிலே அவன் இருக்கிற இடத்திலே என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இப்படி தேவர்களெல்லாம் அவனிடத்திலே கோஷ்டியாக சென்று பூபாரத்தை நீ நிரசிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்ததன்படியினாலேதான் பகவான் கண்ணனாக வந்து அவதரித்து மகாபாரத யுத்தத்தையும் நடத்தி அந்த பூபாரத்தை குறைத்தான் என்று இப்படி தெரிவிப்பதுண்டு. மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் என்று ஆழ்வாரும் கூட, இதை நம்மாழ்வாரும் கூட திருவாய்மொழியிலே அருளி செய்கிறார். ஆ தேவர்களெல்லாம் கோஷ்டியாக போய் கண்ணனிடத்திலே பிரார்த்தி அதாவது பகவானிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை காரணமாகத்தான் பகவான் கண்ணனாக வந்து பிறந்தான் என்கிற அந்த புராண வரலாற்றை கொண்டு பார்ப்போமானால் இங்கே திருக்கோட்டியூருக்கும் அந்த பெருமை உண்டு. என்ன பெருமை என்னால், தேவர்களெல்லாம் கூட்டமாக சேர்ந்து எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்ட இடம் அந்த திருக்கோட்டியூர் என்று அந்த திருக்கோட்டியூருடைய ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. அதனால தான் அந்த திருக்கோட்டியூர், அது வடமொழியில அந்த ஊருக்கு என்ன பேருனா கோஷ்டிபுரம் என்று பெயர். தேவர்களெல்லாம் கோஷ்டியாக, அதாவது கூட்டமாக வந்து எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டார்கள். அதனால அதுக்கு கோஷ்டிபுரம் என்கிறது தான் தமிழ்ல திருக்கோட்டியூர் என்று ஆயிற்று. ஆ அப்பொழுது அந்த கோஷ்டியாக தேவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டார்கள். அதனால கண்ணன் வந்து பிறந்தான். புராணங்கள் தெரிவிக்கிற பொழுது ஏஷ நாராயணஹ ஸ்ரீமான் க்ஷீரார்ணவனிகேதனஹ நாகபர்யங்கமுத்ஸ்ருஜ்யஹி ஆகதோ மதுராம் புரீம் என்று நாராயணனாயிருக்கிறவன் அவன் க்ஷீராப்தியிலே வந்து சயனித்துக் கொண்டான், அங்கிருந்துதான் மதுரா நகரத்திலே வந்து பிறந்தான் என்று சொல்லுகின்றது புராணம். அதன்படி இங்கேயும் அந்த கோட்டிபுரத்து நாராயணன், சௌமிய நாராயணன், அவன்தான் இப்படி வந்து பிறந்தான் கண்ணனாக என்பதை அப்படி திருவுள்ளம்பத்தித்தான் பெரியாழ்வாரும் வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் பிறந்தினில் என்று தெரிவிக்கிறார். கண்ணன் அவன்தான் கேசவன். கேசவன் என்னால் சுருண்ட கேசத்தை உடையவன் என்று பொருள் சொல்லலாம். அதையும் தவிர நல்ல கேசவன் என்கிற சப்தத்திற்கு பிரம்மாவுக்கும் ருத்ரனுக்கும் ஈசன் என்ன அதையெல்லாம் தன்னுடைய அந்த கிருஷ்ணாவதாரத்திலே நிரூபித்து காட்டி இருக்கிறான். அந்த ருத்ரனுக்கும் வரம் கொடுத்தான், அந்த பிரம்மாவையும் கூட ஒரு சமயம் சோதித்தான் என்று சரித்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. அதனால கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில், நம்பி என்னால் பரிபூர்ணன், பூர்ணமானவன் என்ன அர்த்தம். மற்ற அவதாரங்களுக்கெல்லாம் இந்த பூர்த்தி கிடையாது, கிருஷ்ணாவதாரத்திற்குத்தான் பூர்த்தி. எப்படிப்பட்ட பூர்த்தி என்னால் குழந்தையாக பிறப்பது முதல் அவன் தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளுகிற பர்யந்தத்திற்கு உண்டான அத்தனை சேஷ்டிதங்களையும் நமக்கு விடாது காட்டி இருக்கிறபடியினாலே அவன்தான் பூர்ணன் என்று தெரிவிக்கிறார்கள்.
மற்ற அவதாரங்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக அப்படி தோன்றும், உடனே அடுத்த கணமே அந்த அவதாரம் முடிந்துவிடும். அது வராக அவதாரம், நிருசிம்மாவதாரம் என்று எந்த அவதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் அது பூர்ணாவதாரங்கள் என்று சொல்ல முடியாது. ராமாவதாரத்துக்கு பூர்ணாவதாரம் என்று சிறப்பிருந்தாலும் பால்ய சேட்டிதங்கள், இந்த குழந்தை பருவ விளையாட்டுகள் தொடங்கி கடைசி வரைக்கும் அந்த அனுபவம் என்னால் அது கிருஷ்ணாவதாரத்திலே தானே. ஆயினால என்ன தெரிவிக்கிறார்கள்? கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில், அந்த நம்பியானவன் பிறந்த வளவிலே திருவாய்ப்பாடியிலே என்ன ஆயிற்று என்னால் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடா. அங்க ஆயர்பாடியிலே இருந்த அந்த ஆயர்கள் அத்தனை பேரும் சந்தோஷத்தாலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் எண்ணெயையும் சுண்ணத்தையும் தூவிக்கொண்டார்களாம். சுண்ணம் என்னால் அந்த வாசனை பொடிகள், அதற்குத்தான் சுண்ணம் என்று பெயர். அதையெல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் தூவிக்கொண்டார்களாம். இது ஆனந்தத்தின் காரணமாக. கண்ணன் பிறந்தது அவன் மதுரா நகரத்திலே கம்சனுடைய சிறைக்கூடத்திலே தானே. அப்படி இருக்கிற பொழுது திருவாய்ப்பாடியிலே இவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? என்னால் மதுரா நகரத்திலே பிறந்தான், ஆனால் நாய்க்குடலுக்கு நறுனை தொங்காதா போலே அந்த பிறந்த அடுத்த க்ஷணமே அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டான் என்றோ, எங்கே அவன் நன்றாக சீராட்ட பெற்றானோ அதுதான் அவனுக்கு பிறந்த இடம் என்கிறபடியினாலே இந்த திருவாய்ப்பாடி அதுதான் அவனுக்கு பிறந்த இடமாக ஆகிவிட்டது. அவன் அங்கே பிறந்திருக்கிறான் என்பதை அறிந்தவுடனே ஆய்ப்பாடியில் இருந்த அத்தனை கோபாலர்களும் என்ன செய்தார்கள் என்றால் ஒருவர் மீது ஒருவர் எண்ணெயை தூவிக்கொண்டார்களாம். அதே போல பொடி வாசனை பொடிகளை தூவினார்களாம். எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடா. ஆனந்தம் ஏற்பட்டால் இதெல்லாம் செய்கிற கா அந்த கால வழக்கம் அது. ஏன் இந்த காலத்திலே கூட அதற்கு என்று ஒரு பண்டிகை வைத்து ஒருத்தரும் தங்கள் மேலே ஒவ்வொருத்தர் மேலே ஒருத்தர் வண்ணப்பொடிகளை தூவுகிறது என்று ஹோலி பண்டிகை என்று நாம் இன்றைக்கும் பார்க்கிறோம் அல்லவா? இதெல்லாம் மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு. ஆக எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடா, இப்படியெல்லாம் தூவினவாறு என்ன ஆயிற்று என்றால் கண்ணன் முற்றம் கலந்து அலரா ஆயிற்று. இந்த கண்ணனுடைய முற்றம் என்கிறார், அது என்ன ஆயிடுத்து? இந்த எண்ணெயும் சுண்ணமும் சேர்ந்து அப்படியே சேராக ஆகிவிட்டது, அலராகிவிட்டது என்னால் திருவாய்ப்பாடி முழுக்க எல்லா இடத்துலையும் ஒரே சேறு, எண்ணெயிலே பொடிகள் கலந்து அப்படி ஆகிவிட்டது என்னார். அது யாருடைய முற்றம் என்னால் கண்ணன் முற்றம் என்னார். எப்பொழுது கண்ணன் பிறந்து விட்டானோ அப்பொழுதே அந்த நந்தகோபருடைய அத்தனை செல்வங்களும் கண்ணனுக்கு உரியதாக ஒன்றோ ஆகிவிட்டது. ஆகையினாலே இது நடந்தது நந்தகோபர் திருமாளிகையிலே இருக்கக்கூடிய முற்றத்திலே என்றாலும் அது கண்ணன் முற்றமாகவே ஆகிவிட்டது என்று அப்படி, அல்லது கண் நல் முற்றம் என்று பிரித்தால் மிகவும் விசாலமாய் அழகியதான முற்றம் என்றும் சொல்லலாம். ஆ கண்ணபிரான் பிறந்த பொழுது திருவாய்ப்பாடியிலே இருந்த கோபாலர்கள் ஒருவர் மீது ஒருவர் அப்படி எண்ணெயும் சுண்ணத்தையும் தூவிக்கொண்டார்கள் அல்லவா? ஆயினால என்ன ஆயிற்று என்னால் அங்க அப்படியே முற்றமெல்லாம் சேராகி விட்டது என்னார். அதோடு நின்றதா என்று பார்த்தால் நிற்கவில்லை. அதை அடுத்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.